தமிழக சட்டமன்ற தேர்தலின் போது பாஜக கூட்டணியில் புதிய கட்சிகள் இணைப்பது தொடர்பாக அமித்ஷா ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். விரிவான தகவலோடு நேராமுடைய சிறப்பு செய்த சுசித்ரா. சுசித்ரா, இப்ப பாஜக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியா மாறி அதிமுக தான் தலைமை வகிக்குது. இப்ப அமித்ஷா இந்த ஆலோசனை மேற்கொண்டதுடைய பின்னணி என்ன? எந்த கட்சி பாஜகவோட கூட்டணி அமைக்க விரும்புது?
இவர் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்கான பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்வதற்காக முக்கிய ஆலோசனை என்பது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் டெல்லியில் நடைபெற்றது குறிப்பாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு முக்கிய நிர்வாகிகள் மற்றும் பாஜகவுடைய தலைவரான நயினார் நாகேந்திரன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்ற நிலையில் மிக முக்கியமாக தேசிய ஜனநாயக கூட்டணியை தமிழகத்தில் எவ்வாறு பலப்படுத்துவது, கூடுதலாக புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வர இருக்கிறார்களா, அவ்வாறு இருக்கும் கட்சிகள் யார் யார் என்பது தொடர்பான பல்வேறு விவரங்களை இன்றைய இந்த கூட்டத்தின் பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகளிடம் கேட்டு தெரிந்து கொண்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை தோற்கடித்து ஆட்சி அமைப்பது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஒரு முக்கிய குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர் திட்டவட்டமாக கூறினார். அதன் அடிப்படையில் புதிய கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அவர்கள் இணைய விருப்பம் தெரிவிக்கும் கட்சிகள் இருந்தால் அவர்களை இணைப்பதற்கான ஒரு நடவடிக்கைகள் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல் என்பது தற்பொழுது தமிழ்நாடு நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக சிறிய கட்சிகள், தமிழ்நாட்டிலிருந்து செயல்படக்கூடிய கட்சிகளுக்கான ஒரு முக்கியத்துவம் என்பது அதிகம் வழங்கப்பட வேண்டும் என்றும், தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட பெரிய கட்சிகள் போன்ற கட்சிகள் ஏதேனும் புதிதாக இணையவிருந்தால் அவர்களுக்கான ஒரு வாய்ப்பு என்பது கூட்டணியில் எவ்வாறு இருக்கும் என்ற ஒரு கேள்வியையும் அமித்ஷா எழுப்பியதாகவே கூறப்படுகிறது. கூட்டணியுடைய பேச்சுவார்த்தை என்பது இன்னும் அடுத்த ஒரு சில மாதங்களுக்குள் இறுதி செய்யப்பட்டு தேர்தலுக்கான முழு வீச்சை பணிகளை தொடங்க வேண்டும் என்றும் ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கும் நிலையில் முதலில் கூட்டணியை இறுதி செய்வது தொடர்பான ஒரு நடவடிக்கைகளை தமிழ்நாடு பாஜக தலைவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல் இன்றைய ஆலோசனை கூட்டத்தின் பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவால் வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே கூட்டணியில் இருக்கும் கட்சிகளான அதிமுக போன்ற கட்சிகளோடு இணக்கமாக பாஜக தலைவர்கள் இணைந்து செயல்பட வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலும் இன்றைய இந்த கூட்டத்தின் பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவால் வழங்கப்பட்டுள்ளது குறிப்பாக பார்க்கப்படுகிறது. தேவா.
விரிவான தகவலுக்கு நன்றி சுசித்ரா.